நீங்கள் கண்ணாடி அணிபவராக இருந்தால் லென்ஸ்கார்ட் என்ற பெயரை நிச்சயம் கேட்டிருப்பீர்கள். நம் அனைவருக்கும் பிடித்தமான இந்த கண்ணாடி பிராண்ட் இப்போது பங்குச் சந்தையில் நுழையப் போகிறது. சுமார் 2150 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐபிஓவை அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் இன்று நாம் இந்த ஐபிஓவை பற்றி மட்டுமல்ல, இதன் பின்னணியில் உள்ள அந்த மனிதரை பற்றியும் பேசப்போகிறோம். ஐஐடியில் இடம் கிடைக்காமல் ஒரு டெக் நிறுவனத்தில் வரவேற்பாளராக வேலையைத் தொடங்கி இன்று 45,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு வர்த்தக சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ள பியூஷ் பன்சால் என்ற இளைஞரின் கதை இது. பியூஷ் டெல்லியில் உள்ள டான் போஸ்கோ பள்ளியில் படித்தார். எல்லோரையும் போலவே ஐஐடியில் சேர அவரும் முயற்சித்தார். ஆனால் தோல்வியடைந்தார். அதனால் மனமுடைந்து போகாமல் கனடாவில் உள்ள மெக்கில் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பட்டம் பெற்றார். ஆனால் வெளிநாட்டில் படிப்பும் வாழ்க்கையும் அவ்வளவு எளிதாக இல்லை. செலவுகளை சமாளிக்க அவர் ஒரு டெக் நிறுவனத்தில் வரவேற்பாளராக வேலைக்கு சேர்ந்தார். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான், ஒரு வரவேற்பாளர். ஆனால் கதையின் திருப்பம் இங்கேதான் தொடங்குகிறது. அங்குள்ள ஒரு மூத்த அதிகாரி பியூஷின் ஆர்வத்தைக் கண்டு அவருக்கு கோடிங் கற்றுக் கொடுத்தார். அந்த ஒரு அறிவுதான் அவருடைய வாழ்க்கையையே மாற்றியது. கோடிங் கற்ற பிறகு அவருக்கு உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றான மைக்ரோசாஃப்டில் வேலை கிடைத்தது. யோசித்துப் பாருங்கள், எந்த ஒரு இளைஞனின் கனவு வேலை. ஆனால் ஒரு வருடம் முடியும் முன்பே பியூஷ் அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவுக்கு திரும்பினார். காரணம், இன்னொருவரின் கீழ் வேலை செய்வதை விட சுயமாக ஏதாவது தொடங்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவாக இருந்தது. இந்தியா திரும்பிய அவர் முதலில் searchmycampus.com என்ற ஒரு இணையதளத்தை தொடங்கினார். கல்லூரி மாணவர்களுக்கு தங்குவதற்கு அறை கண்டுபிடிக்கவும், பயிற்சி மையங்களை கண்டறியவும், பகுதி நேர வேலைகளை கண்டறியவும் உதவும் ஒரு தளம். அந்த முயற்சி ஒரு வெற்றியாக அமைந்தது. டிஜிட்டல் வணிகத்தின் அடிப்படைகளை அவர் அங்கிருந்துதான் கற்றுக்கொண்டார். பின்னர் 2010இல் மேலும் இரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து அவர் வேல்யூ டெக்னாலஜிஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கினார். ஆரம்பத்தில் காண்டாக்ட் லென்ஸ்களை மட்டுமே அவர்கள் ஆன்லைனில் விற்று வந்தனர். பின்னர் அந்த முயற்சிக்கு லென்ஸ்கார்ட் என்று பெயரிட்டு கண்ணாடிகளின் ஒரு பெரிய உலகத்தையே வாடிக்கையாளர்களுக்காக திறந்து வைத்தனர். இன்று இந்தியா முழுவதும் 1550க்கும் மேற்பட்ட கடைகளுடன் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் வலுவான இடத்தை பிடித்து 45,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சந்தை மதிப்புள்ள ஒரு பெரிய நிறுவனமாக லென்ஸ்கார்ட் வளர்ந்துள்ளது. இப்போது ஐபிஓ மூலம் இந்த வெற்றி கதையின் ஒரு பகுதியாக மாற சாதாரண முதலீட்டாளர்களுக்கும் அவர்கள் வாய்ப்பளிக்கின்றனர். பியூஷ் பன்சாலின் இந்த வாழ்க்கை பயணம் நமக்கு தரும் செய்தி ஒன்றுதான். உங்கள் கனவுகளை அடைய பெரிய பட்டங்களை விட கடின உழைப்பும் தோல்வியடைய தயாராக இல்லாத மனமும் தான் தேவை. ஒரு வரவேற்பாளர் வேலையில் இருந்து இவ்வளவு பெரிய தொழிலதிபராக மாறிய அவருடைய கதை எந்த ஒரு இளைஞனுக்கும் ஒரு பெரிய உத்வேகம். இந்த தகவல்கள் பொதுவான அறிவுக்காக மட்டுமே. எந்த ஒரு முதலீட்டையும் செய்வதற்கு முன்பு ஒரு நிதி ஆலோசகரின் ஆலோசனையை பெறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.